இம்பரசலக முந்ததி பதிந்த சிந்ததி மிகந்ததி புவிந்து இந்த பந்த சொந்த சந்ததி

ಲೇಬಿಸಿರ ಮುಂದಿಡು ಸಮ್ಮತಿ ಸಗರಿ ീഗം തടി ചതി സുഗത ബിന്ദിന്റെ തരി തുട പക പക സദത്തുണു ചമയത്തിന ഗുണ നുണ ചമയത്തിന ഇമ്പ പുതാണ് നടുപ്പടെ കിടക്കുമേ മുംബരുപ ഇട പഠ കിടക്കമേ ഉപയോരേ മിക சாத்திரம் சுகந்தர் தமிழின குணமே தமிழின குணமே கண்டுகொண்டு பூண்ட டுத்தரே முஷ்பர் ஓஷி பஷே ஓஷி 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 கம்மாசமான மரப்பார் மரப்பாராயி உதிதிப்பமே மிகுந்தராயி கம்மாசமான

சகிதி மயத்தினார் குண நுண சமயத்தினார் இம்பரசல்கி படிந்த சிந்ததி மிகந்ததி புதிந்து இந்த வந்த சொந்த சந்ததி സമ്മതി സമ്മതി സമ സഗരികമൊപ്പ സഗരികമൊപ്പ സമ്മ സമ്മതിച്ചതിരപ്പിത് മുതിൻ്റെ നിർമ്മിണ്ടാ ധന തരി